அனன்யா, நீ வீட்லேருந்து செஞ்சுட்டு வந்தல, அதை இப்போ செஞ்சு காட்டலாமா?
மிஸ். ம்
ஓகேவா? இப்போ நீ எந்த இலையில செய்கிறேன்னு சொல்லு.
மாலையில.
மா இலையில செய்கிறியா? எங்கே செஞ்சு காட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? மா இலையை என்ன பண்ணணும்? இந்த காம்பை பாதியாக பிரித்து பிச்சுக்கணுமா? இங்கே பாருங்க, பாதியாக ம் பாதியாக பிரிச்சுட்டு என்ன பண்ணணும்? அப்படி வச்சுட்டு, ஓகே, இன்னொரு பாதி சொல்லு. இன்னொரு பாதி வச்சு என்ன பண்ணணும்?
இன்னொரு பாதியை
சத்தமாக சொல்லு.
இன்னொரு பாதியை ஃபீல் பண்ணிட்டு
ஆ,
பண்ணி இது மேலே ஒரு போட்டு விட்டு, இது மேலே ஒரு போட்டு விட்டுட்டு, அப்புறமா இப்படி பண்ணிட்டு, அப்புறமா இப்படி பண்ணிட்டா அப்புறம் பேக் வந்துச்சு.
சத்தமாக சொல்லுமா. இன்னும் சத்தமாக சொல்லுங்க. என்ன ரெடி ஆயிடுச்சு?
பேகு.
பேக் ரெடி ஆயிட்டா? குட்டி பேக் ரெடி ஆயிடுச்சு. சூப்பர், கிளாப் பண்ணுங்க. பாருங்க, நிறைய பேக் இந்த காட்டு, நிறைய பேக் செஞ்சு கொண்டு வந்தாங்க. என்ன பாப்பான்னு கேட்குறப்ப தான் அவங்க சொல்கிறாங்க, நிறைய குட்டி குட்டி பேக்காக அவங்க அழகாக மா இலையில வந்து காட்டு, இப்படி காட்டு, இப்படி காட்டு பாப்பா, இப்படி கோ விரலை காட்டு, விரலை மாட்டிக்க, விரல் காட்டு, இப்படி விர இப்படி விரல் காட்டுறாமா, இப்படி விரல் காட்டு. ஆ பாருங்க, நிறைய பேக் செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. விரல் காட்டு பாரு, நிறைய அழகாக நிறைய கிளாப் பண்ணுங்க அனன்யாவுக்கு. அனன்யாவுக்கு கிளாப் பண்ணுங்க. நிறைய அழகான குட்டி குட்டி பேக்காக செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. சூப்பர். அதுக்கு அவங்கள்ட்ட நம்ம ஒரு விஷயம் கற்றுக்கிட்டோம். இந்த பேக்லாம் ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. Okay, thank you.
Welcome.